ஆரம்ப பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் நல்ல வேலை கிடைக்கும். மனசுக்கு பிடிச்ச வேலை நிச்சயமாக உங்களுக்கு அமையக்கூடிய அந்த வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். நல்ல வேலை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். கேட்ட கடன், கேட்ட உதவி, ஒரு சில இடத்துலலாம் கடன் கேட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க, கடன் கேட்டிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. இந்த மாதம் கேட்ட இடத்துல உதவியும், கேட்ட இடத்துல நண்பர்கிட்ட வந்து கேட்ட இடத்துல உதவியும், நல்ல ஒரு ஹெல்ப், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடச்சிரும் இந்த மாதம். ஏன்னா ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போ ஆறாம் இடங்கிறது என்ன? கடன் குறிக்கிற இடம், வளர்ச்சிக்கான கடன் வாங்குவீங்க. வேலை குறிக்கிற இடம் ஆறாம் இடம் தான். நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடச்சிரும். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, கவலைப்பட வேண்டாம். ஆரம்ப பகுதியை விட உங்களுக்கு நடு நடுப்பகுதி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி வரும். கார்த்திகை மாதம் பத்தாம் தேதி உங்களுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கே வந்து உங்கள் ராசியை பார்த்துருவார். அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தாங்க. அப்போ இந்த மாதம் ஆரம்ப பகுதி உங்களுக்கு நல்லாயிருக்கும். நடுப்பகுதி கார்த்திகை மாதம் பத்தாம் தேதிக்கு அப்புறமும் உங்களுக்கு ஒரு சில மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். சரிங்களா? நல்ல விஷயங்கள் நடக்கும், கவலைப்பட வேண்டாம். மன அழுத்தத்தில் இருக்க